அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி இந்த குரான் தான் தமிழ் குரான். உங்களுக்கு தமிழ் அர்த்தத்தை அரபியில் உள்ளதை தமிழ் அர்த்தத்தில் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு சொல்லணும்னு வந்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்கள். பணத்தை எப்படி வேணாலும் சம்பாரிச்சிடலாம், ஆனால் நன்மையை தான் சேர்க்க முடிய மாட்டேங்குது. அல்ஹம்துலில்லாஹ் நன்மையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் என் வீடியோவை முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை அதிகப்படுத்துவான். இன்ஷா அல்லாஹ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அல் கஃப் அத்தியாயம், அல் கஹ்ஃப் வசனம், அது வந்து அத்தியாயம் வந்து 18, வசனம் 67 68. என்னிடம் பொறுமையாக இருக்க உமக்கு இயலாது. உமக்கு தெரியாத விஷயத்தில் உம்மால் எவ்வாறு பொறுமையாக இருக்க இயலும் என்று அந்த அடியார் கூறினார். அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளனாக காண்பீர், உமது எந்த கட்டளைக்கும் மாறு செய்ய மாட்டேன் என்று மூசா கூறினார். மூசா நபிக்கிட்ட வந்து இந்த என் வீடியோ தொடர்ந்து கேட்டிங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் நான் குரான் ஓதுறது உங்களுக்கு புரியும். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்கள். நீர் என்னை பின்பற்றினால் நானாக உமக்கு எதை பற்றியும் விளக்கத்தை கூறும் முன் என்னிடம் கேட்கக்கூடாது என்று அந்த அடியார் கூறினார். அந்த ஒரு சோதனை மாதிரி அல்லாஹ் ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது அந்த மனிதர் வந்து எந்த விஷயத்தையும் என்கிட்ட கேட்கக்கூடாது, நானா சொல்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லி மூசா நபி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இருவரும் நடந்தனர். இருவரும் ஒரு கப்பலில் ஏறியவுடன் அந்த அடியார் அதில் ஓட்டை போட்டார். இதில் உள்ளவர்களை மூழ்கடிப்பதற்காக நீர் ஓட்டை போடுகிறீரா? மிகப்பெரிய காரியத்தை செய்து விட்டீரே என்று மூசா கூறினார். அந்த நபர் கேட்கக்கூடாதுன்னு சொல்லியும் மறுபடியும் இதே மாதிரி அவங்க மூசா நபி வந்து அந்த இதில் ஓட்டை போட்டதும் மறுபடியும் கேட்டாங்க. இருவரும் ஒரு கப்பலில் ஏறியவுடன் அந்த அடியார் அதில் ஓட்டை போட்டார். சாரி, அந்த அடியார் வந்து ஓட்டை போட்டாங்க. ஆனால் மூசா நபி அதை கேட்குறாங்க. மிகப்பெரிய காரியத்தை செய்து விட்டீரே என்று மூசா கூறினார். இப்படி ஒரு காரியத்தை செஞ்சு அந்த கப்பலில் ஓட்ட போட்டால் மக்கள் எல்லாம் மூழ்கி போயிடுவாங்களேன்னு சொல்லி அதை மூசா நபி பொறுக்க முடியாமல் கேட்டிருக்காங்க. அந்த நபர் வந்து நான் எது செஞ்சாலும் நீ எதுவும் கேட்கக்கூடாது, அதுக்கேற்ற விளக்கம் நானே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னியும் திருப்பி திருப்பி ஒவ்வொரு காரியம் செய்ய செய்ய அந்த இதை வந்து சொல்லிக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது மனிதர்களுக்கு இதுதானே, எது கேட்காதுன்னு சொல்கிறோமோ அதுதான் கேட்க தோணும். அதே மாதிரி தான் நபியும் மனிதர் தானே, அதனால் அவங்க பொறுக்க முடியாமல் அவங்க கேட்குறாங்க இந்த விஷயத்த. அப்புறம் என்னுடன் உம்மால் பொறுமையாக இருக்க முடியாது என நான் உமக்கு கூறவில்லையா? நான் என்ன செஞ்சாலும் நீ பொறுமையாக இருக்க மாட்டேன்னு நான் உன்கிட்ட சொல்லலையா என்று அந்த அடியார் கேட்டார். அதற்கு நான் மறந்ததாக என்னை பிடித்து விடாதீர், நான் மறந்ததாக மறந்ததற்காக என்னை பிடித்து விடாதே, நான் மறந்துட்டேன் இந்த விஷயத்தை, தயவு செய்து மன்னிச்சிருங்கன்ற மாதிரி அந்த மனிதர்கிட்ட சொல்கிறாங்க. என் விஷயத்தில் சிரமத்தை ஏற்படுத்தி விடாதீர் என்று மூசா கூறினார். இந்த மறந்ததா ஒரு விஷயத்தை செஞ்சதை போய் மறுபடியும் நான் ஞாபகப்படுத்திக்கிறேன், இனிமேல் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருவரும் தொடர்ந்து நடந்தனர். அல்ஹம்துலில்லாஹ், இது கற்பனை கதையை நான் பேசல. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய வார்த்தை நபிகள் நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஒரு தகவல் எல்லாம் அல்லாஹ் வந்து குரான் மூலியமா நபிக்கு தெரியப்படுத்துகிறான். அதே மாதிரி நமக்கும் அல்லாஹ் தெரியப்படுத்துகிறான். இன்ஷா அல்லாஹ் இது உண்மை கதை தான். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. நான் வீண் விரயமோ கற்பனையாவோ என்னுடைய இதிலையோ நான் பேசவே இல்லை. அல்லாஹ்வுடைய வார்த்தை அரபியில் உள்ளதை அப்படியே தமிழில் உங்களுக்கு மொழிபெயர்த்து சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. நான் மறந்ததற்காக என்னை பிடித்து விடாதீர், என் விஷயத்தில் சிரமத்தை ஏற்படுத்தி விடாதீர் என்று மூசா நபி கூறினார். இருவரும் தொடர்ந்து நடந்தனர். ஓர் இளைஞனை கண்டபோது அந்த அடியார் அவனை கொன்றார். இருவரும் தொடர்ந்து நடக்கும் பொழுது ஒரு சிறுவனை வந்து இளைஞனை கண்டபோது அந்த அடியார் அவனை கொன்றார். எந்த உயிரையும் கொல்லாத ஒரு தூய உயிரை கொன்றுவிட்டீரே, தகாத காரியத்தை செய்துவிட்டீரே என்று மூசா கூறினார். ஒரு இளைஞனை கொல்லும் பொழுது அதை காப்பாற்றுற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் பின்னாடி விளக்கம் வரும் பாருங்க. அதுக்கு நீர் என்னுடன் பொறுமையாக இருக்க முடியாது என உம்மிடம் நான் கூறவில்லையா என்று அந்த அடியார் கேட்டார். இதற்கு பிறகு எதை பற்றியேனும் நான் உம்மிடம் கேட்டால் என்னுடன் நீர் உறவு வைக்க வேண்டாம். இதை பற்றி இதுக்கு மேலே நீ ஏதாவது செஞ்சு நான் கேட்டேன்னா என்கிட்ட பேசவே வேணாம் அப்படின்ற மாதிரி மூசா நபி சொல்லியிருக்காங்க. என்னிடமிருந்து போதுமான சமாதானத்தை பெற்று விட்டார் என்று மூசா கூறினார். அவ்விருவரும் நடந்தனர். முடிவில் ஒரு கிராமத்தாரிடம் வந்து அவர்களிடம் உணவு கேட்டனர். அவ்விருவருக்கும் விருந்தளிக்க அவர்கள் மறுத்துவிட்டனர். அங்கே விழுவதற்கு தயாரான நிலையில் ஒரு சுவரை இருவரும் கண்டனர். உடனே அந்த அடியார் அதை தூக்கி நிறுத்தினார். நீர் நினைத்திருந்தால் இதற்கு கூலியை பெற்றிருக்கலாமே என மூசா கூறினார். ஒரு சுவரை வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நம்ம ஒரு சன்மானத்தை எதிர்பார்த்து தான் செய்வோம். ஒரு உழைக்கிற காரியமாக இருந்தாலும் அதை எதிர்பார்த்து தான் செய்வோம். ஆனால் அந்த நபி அந்த சுவரை எழுப்புனதுக்கு, அந்த அடியார் வந்து சுவரை எழுப்புனதுக்கு சன்மானத்தை கேட்கல. அதை மூசா நபி சொல்கிறாங்க, நினைத்திருந்தா நீ கேட்டிருக்கலாமே, ஏன் கேட்கல அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் இதுவே எனக்கும் உமக்கும் இடையே பிரிவாகும். உம்மால் பொறுமையாக இருக்க முடியாததற்கான விளக்கத்தை உமக்கு கூறுகிறேன். இதுதான் உனக்கு எனக்கும் உள்ள முடிவு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நடந்தது, இந்த விஷயமெல்லாம் நடந்ததில்ல, அதுக்குள்ள விளக்கத்தை நான் உனக்கிட்ட சொல்றேன்னு சொல்லி மூசா நபிக்கிட்ட அந்த அடியார் வந்து சொல்றாங்க.
அந்த கப்பல் கடல் தொழில் செய்யும் சில ஏழைகளுக்குரியது. அவர்களுக்கு பின்னே ஓர் அரசன் இருக்கிறான். அவன் பழுதில்லாத ஒவ்வொரு கப்பலையும் அபகரித்து எடுத்துக்கொள்வான். பழுதில்லாத ஒவ்வொரு கப்பலையும் அவன் அபகரித்து எடுத்துக்கொள்வான். எனவே அதை பழுதாக்க நினைத்தேன். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கான் பாருங்க. இந்த ஒரு விஷயத்த நமக்கு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கான். அந்த அரசர் வந்து நல்ல கப்பலையெல்லாம் சூறையாடிடுவாங்களாம். அதனால பழுதாக்குன்னா அந்த கப்பலை எடுக்க மாட்டாங்க. அதனால ஏழை மக்கள் வந்து அந்த பழுதை சரி பண்ணி மறுபடியும் ஓட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் விஷயம் செஞ்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த இளைஞரின் பெற்றோர் நம்பிக்கை கொண்டிருந்தனர். அவன் அவ்விருவரையும் இறை மறுப்பிலும் வழிகேட்டிலும் தள்ளிவிடுவான் என்று அஞ்சினோம். இந்த இருவரை இந்த அவங்க பெற்றோர்கள் வந்து நேரான வழியில இருந்தாங்க. ஆனால் இந்த இளைஞர் வந்து அவங்கள வழி கெட்டுருவாங்கண்டு அவ்விருவரின் இறைவன் அவனுக்கு பதிலாக அவனை விட சிறந்த தூய்மையான நெருங்கி உறவாடுபவனை பகரமாக கொடுப்பான் என நினைத்தோம். அதான் அவ்விருவரின் இறைவன் அவனுக்கு பதிலாக அவனை விட சிறந்த தூய்மையான நெருங்கிய உறவாடுபவனை பகரமாக கொடுப்பான் என நினைத்தோம். அதனால தான் அந்த இளைஞரை வந்து இதுங்கணும் அப்படின்ட்டு இளைஞரை வந்து கொன்ற விஷயத்த அந்த அடியார் வந்து சொல்றாங்க மூசா நபி கிட்ட. அந்த சுவர் அந்நகரத்தில் உள்ள இரண்டு அனாதை சிறுவர்களுக்குரியது. அதன் கீழே அவ்விருவருக்கும் உரிய புதையல் இருந்தது. அவ்விருவரின் தந்தை நல்லவராக இருந்தார். எனவே அவ்விருவரும் பருவமடைந்த அவர்களுக்குரிய புதையலை எடுத்து கொள்ள வேண்டும் என்று உமது இறைவன் நாடினான். இது உனது இறைவனின் அருள். இதை நான் என் இஷ்டப்படி செய்யவில்லை. உம்மால் பொறுமையாக இருக்க முடியாததற்கான விளக்கம் இதுவே என்றார். ஒவ்வொரு அவர் சொன்ன விஷயமெல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் அவங்க செஞ்சுருக்காங்களே வழியே அவங்க இஷ்டத்துக்கு அவங்க செய்யலை. இந்த செவரை நிப்பாட்டினதுக்கு கூலி வாங்கலான்னு மூசா நபி சொன்னாங்கல்ல, அவங்க வந்து இந்த அனாதை சிறுவர்களுக்காக இந்த செவுத்துக்கு கீழே புதையல் இருக்குது, அது அந்த சிறுவர்களுக்கு தான் சேரும்னு சொல்லி அதனால தான் அந்த செவரை வந்து நான் நிமித்தி வச்சேன். அதான் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது நஷ்டமாக இருந்தாலும் அது நல்லதாக இருந்தாலும் அல்லாஹ் ஒரு காரணம் இல்லாமல் நமக்கு எதுவும் நடக்காது. எந்த ஒரு செயலுக்கும் அல்லாஹ் ஒரு தக்க காரணத்தை கண்டிப்பாக வச்சுருப்பான். ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கல அப்படின்ட்டா அது கிடைக்காததுக்கு பல காரணம் அல்லாஹ் வச்சுருப்பான். அது கிடைச்சிருச்சுன்னா அதுக்கேற்ற இதையும் அது இதனால தான் கிடைச்சிது அப்படின்ற ஒரு காரணத்தையும் அல்லாஹ் வச்சுப்பான். அதெல்லாம் எந்த நிமிஷமும் நம்ம அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது பொறுமையாக அந்த விஷயத்தை நம்ம ஹேண்டில் பண்ணணும். இந்த கதை மூலியமாக அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் மூசா நபி பொறுமை இல்லாமல் அவங்கள்ட்ட கேட்டதன் மூலியமாக இந்த அல்லாஹ் இந்த குரானில் இந்த விளக்கத்தை நமக்கு கொடுத்துருக்கான். மாஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர்ச்சியாக நான் ஓதிட்டுருக்கேன், கேளுங்க.